கம்பம் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடங்களில் இருந்த குடியிருப்புகளை அகற்றும் பணியினை 4ஆம் தேதி காலை 12 மணி அளவில் அதிகாரிகள் மேற்கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரிலிருந்து கேரளா செல்லும் கம்பமெட்டு மாநில நெடுஞ்சாலையில் நீண்ட நாட்களாக அவ்வப்போது வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமாக இச்சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை இடங்களில் ஆக்கிரமித்து வீடுகள், கடைகள் கட்டப்பட்டு இருப்பது காரணமாக இது இருந்தது. இதனால் போக்குவரத்து மிகவும் சிரமம் அடைந்தது. இதனால் நெடுஞ்சாலைத்துறையினர் பல மாதங்களாக ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு அறிக்கை விட்டனர். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தாங்கள் 40 ஆண்டு காலமாக வீடு கட்டி குடியிருந்து வருகிறோம், தற்போது வீடுகளை காலி செய்ய முடியாது, தங்களுக்கு வேறு ஏதும் அரசாங்கத்திடமிருந்து வீடு கட்டி கொடுத்தால்தான் இந்த இடத்திலிருந்து செல்வோம் என வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கினை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தும் உடனடியாக ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தவும் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் நடத்திய பல போராட்டங்களுக்கு பின் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வீடுகளுக்குள் இருந்து வெளியே வர மறுத்து அங்கு தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளர்களை அப்புறப்படுத்தி அந்த பகுதியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து அப்புறப்படுத்தினர். இதனால் இந்த பகுதியில் மிகவும் பரபரப்பு காணப்பட்டது.